இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கை பிரதமர் தெரிவிப்பு. இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா 44% வரி விதிப்பு. இலங்கையின் முக்கியமான ஏற்றுமதி துறை நெருக்கடியில். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நீட் தேர்வு விலக்கு ஆலோசனைக் கூட்டம் என்பது வெறும் காட்சி அரசியல் என விஜய் குற்றச்சாட்டு. இந்திய மத்திய அரசினால் பொதுமக்களுக்கு புதிய ஆதார் செயலி அறிமுகம். அகதிகள் மீள்குடியேற்ற திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்த உத்தரவிட்டுள்ள ஜேர்மனி. தொடரும் புலம்பெயர்தலுக்கு எதிரான நடவடிக்கைகள். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தமிழ் மக்களின் முக்கிய அரசியல் பிரச்சினைகளை முன்வைத்து சில கேள்விகளை எழுப்பினார். யுத்தம் முடிவடைந்து 16 வருடங்கள் கடந்துவிட்ட போதும் அதன் அடிப்படை காரணங்கள் இன்னும் தீர்க்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கம் இன்னும் சவாலான நிலையில் உள்ளதாகவும் அவர் வலியுறுத்தினார். மேலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? அரசியல் கைதிகளை எப்போது விடுவிக்க திட்டமிடப்பட்டுள்ளது? பயங்கரவாத தடைச் சட்டம் நீக்கப்படும் வாய்ப்பு உள்ளதா என்ற முக்கியமான கேள்விகளையும் சாணக்கியன் எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய, யுத்தம் முடிவடைந்து பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் அதன் தாக்கங்கள் இன்னும் சமூகத்தில் உள்ளது. கடந்த ஆட்சிகளில் மேற்கொள்ளப்படாத விசாரணைகளை இன்றைய அரசாங்கமே செய்ய வேண்டிய சூழ்நிலையை எதிர்கொள்கின்றோம் என்று தெரிவித்தார். இதில் ஈஸ்டர் தாக்குதல் உள்ளிட்ட சில முக்கிய விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும், ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்ட மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் குறித்தும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி வழங்கப்படும் என உறுதியளித்த பிரதமர், இது அரசாங்கத்தின் உறுதியான நிலைப்பாடு என்றும் வலியுறுத்தினார். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்துப் பொருட்களுக்கும் அமெரிக்கா 44% வரி விதித்திருக்கிறது. இந்த புதிய வரி விதிப்பு இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் இலங்கையின் முக்கியமான ஏற்றுமதி துறைகள், குறிப்பாக ஆடை மற்றும் ரப்பர் துறைகள், கடுமையான நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டுள்ளன. தற்போது இலங்கையின் ஆடை ஏற்றுமதியின் 40% மற்றும் ரப்பர் ஏற்றுமதியின் 30% அமெரிக்க சந்தைக்கு அனுப்பப்படுகிறது. இந்த வரிகள் நீடித்தால் இலங்கை ஆண்டு வருமானத்தில் 350 மில்லியன் முதல் 400 மில்லியன் டொலர் வரை இழப்புக்குள்ளாகும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இது இரு வழிகளில் பெரிதும் தாக்கம் செய்யக்கூடும். முதலில், அதிக வரி விகிதங்கள் காரணமாக அமெரிக்க சந்தையில் இலங்கையின் தயாரிப்புகள் விலை உயர்வுக்கு உள்ளாகும். இதனால் அமெரிக்க நுகர்வோர் இலங்கையின் தயாரிப்புகளை வாங்கும் எண்ணிக்கை 10% வரை குறையும் அபாயம் உள்ளது.
இதுவே ஆண்டுதோறும் இலங்கைக்கு சுமார் $210 மில்லியன் வருமான இழப்பை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். இரண்டாவது பாதிப்பு, ஆடை உற்பத்தி ஓடர்கள் வேறு நாடுகளுக்கு மாற்றப்படும். இதன் மூலம் பங்களாதேஷ், இந்தியா மற்றும் குறைந்த வரி விகிதம் கொண்ட ஆபிரிக்க நாடுகள் இந்நிலையில் லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகளில் உள்ளன. சில உற்பத்தி ஓடர்கள் 15% வரை பிற நாடுகளுக்கு மாறும் அபாயம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த வரிகள் நீண்ட காலமாக தொடர்ந்தால் தொழிற்சாலைகள் மூடப்படலாம், பணியாளர்கள் வேலையிழக்க நேரிடும், பெருநிறுவனங்கள் நட்டமடைந்து அதன் தாக்கம் முழு நாட்டின் பொருளாதாரத்தின் மேல் பாயும் அபாயம் உள்ளது. இந்நிலையில் இந்த வரி கொள்கை எவ்வளவு காலம் நீடிக்கும், வர்த்தக பேச்சுவார்த்தைகள் மூலம் அமெரிக்காவுடன் எந்த அளவிலான சமரசம் ஏற்படக்கூடும் என்பதை பொறுத்தே இலங்கையின் எதிர்கால பொருளாதார நிலைமை தீர்மானிக்கப்படும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். தமிழகத்தில் நீட் தேர்வில் இருந்து விலக்கு பெறுவதற்கான வழிகளை விவாதிக்க தலைமைச் செயலகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், தமிழக வாழ்வுரிமைக் கட்சி உள்ளிட்ட பல கட்சிகள் பங்கேற்றன. ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. கூட்டத்தின் முக்கிய நோக்கம் நீட் தொடர்பான வழக்கை உச்ச நீதிமன்றத்தில் தீவிரமாக முன்னெடுத்துச் செல்வது, தேவைப்பட்டால் புதிய வழக்குகளை தொடுப்பது என்பன கலந்துரையாடப்பட்டது. இந்த நிலையில் தமிழக அரசு நீட் விவகாரத்தில் போலி அரசியல் நடத்துவதாக தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் கடும் விமர்சனம் மேற்கொண்டுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக மக்களை ஏமாற்றி 2021 தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் வெளியிட்ட வாக்குறுதிகளில் முக்கியமானது நீட் தேர்வை ரத்து செய்வதாக கூறிய வாக்குறுதிதான். ஆனால் ஆட்சிக்கு வந்ததும் மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை என்று கூறி பொறுப்பை தவிர்த்துவிட்டனர் என கூறியுள்ளார். மேலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசியல் தொடர்ச்சியாக பொய்களில் கட்டப்பட்ட கபட நாடகமே என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். விஜய் மேலும் தெரிவிக்கையில், அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் என்பது வெறும் காட்சி அரசியல். நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியம் தங்களிடம் இருப்பதாக மக்களை ஏமாற்றியவர்கள் இப்போது மற்ற கட்சிகளிடம் ஆலோசனை கேட்பது அவர்களது இயலாமையை வெளிப்படுத்தும் நிகழ்வு மட்டுமே என தெரிவித்தார். இந்நிலையில் தற்போது நீட் தேர்வைச் சுற்றியுள்ள அரசியல் சூழ்நிலையில் ஒருபுறம் தமிழக அரசு வழக்குகளின் வழியாக தடையை நீக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. மறுபுறம் எதிர்க்கட்சிகள் அரசை கடுமையாக விமர்சித்து வருகின்றன. 2026 தேர்தல் நெருங்கும் நிலையில் இந்த விவகாரம் அரசியல் சூட்டை பெரிதும் உயர்த்தியுள்ளது.
இந்திய அரசு சமீபத்தில் புதிய ஆதார் செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்தியாவில் சிம் கார்டு வாங்குவது, வங்கி கணக்கு தொடங்குவது, அரசு திட்டங்களில் பயனாளியாக இணைவது போன்ற பல்வேறு சேவைகளுக்கு ஆதார் அத்தியாவசிய ஆவணமாக மாறியுள்ளது. இதனால் பல்வேறு சமயங்களில் ஆதார் நகலை உடன் வைத்திருக்க வேண்டிய அவசியம் மக்கள் மீது ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசு இந்த சிக்கலை தீர்க்கும் நோக்கத்தில் ஒரு ஆதார் செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த செயலியின் மூலம் QR குறியீட்டை ஸ்கேன் செய்வதன் மூலம் ஆதார் விவரங்களை பகிர முடியும். அதுமட்டுமன்றி தேவையான தரவை மட்டும் பகிர் என்ற வசதியின் மூலம் பயன்படுத்துனர் தாம் பகிர விரும்பும் தகவல்களை மட்டும் பகிர முடியும். இதன் மூலம் முழுமையான ஆதார் விவரங்களை பகிர வேண்டிய கட்டாயம் இருக்காது. மேலும் இந்த செயலியில் முக அங்கீகாரம் வசதி கொண்டுவரப்பட்டிருப்பதால் பயனாளர்கள் முகத்தை காட்டி உள்நுழையலாம். இதனால் பிறர் அந்த செயலியை தவறாக பயன்படுத்த முடியாது. இதன் மூலம் ஆதார் கார்டு தொலைந்து போவது, போலி ஆதார் கார்டுகள் மூலம் செய்யப்படும் மோசடிகள் போன்ற பிரச்சினைகளை தவிர்க்க முடியும் என அரசு தெரிவித்துள்ளது. டெல்லியில் நடைபெற்ற ஆதார் சம்வாத் நிகழ்ச்சியின் போது மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். தற்போது இந்த செயலி சோதனை அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ளது. விரைவில் இது அனைவரும் பயன்படுத்தும் வகையில் பொதுவாக வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெர்மனி தற்போது புலம்பெயர்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் மீள்குடியேற்ற திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்த ஜெர்மன் அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த தகவலை ஜெர்மனியின் புலம்பெயர்தல் மற்றும் அகதிகளுக்கான ஃபெடரல் அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. முதலில் அவர்கள் வந்திறங்கிய நாட்டில் தங்க முடியாத நிலைமை, சித்திரவதை, ஆபத்துக்கள், மருத்துவ உதவி தேவை போன்ற விசேட சூழ்நிலைகளில் உள்ள அகதிகளை அடிப்படையாகக் கொண்டு செயல்படும் திட்டமே இம்மீள்குடியேற்ற திட்டம். தற்போது ஜெர்மனியில் புதிய அரசை அமைப்பதற்காக கிறிஸ்தவ ஜனநாயகக் கட்சி மற்றும் சமூக ஜனநாயகக் கட்சி ஆகியவை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் நேரத்தில் இந்த திட்டத்தை இடைநிறுத்தியுள்ளதாக ஐநா அகதிகள் ஆணையத்தின் ஜெர்மனி சார்பான செய்தித் தொடர்பாளர் கிறிஸ் மெல்சர் தெரிவித்துள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.